Subscribe to my channel.
ஆனா இந்த இந்த ஆட்சியில தான் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு அப்படின்னு சொல்லி அதிமுக பாஜக எல்லாரும் சொல்றாங்க. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
சார், அதாவது எதிர்கட்சிகள் எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா இப்போ தூத்துக்குடியில பதினெட்டு பேரை சுட்டது ஸ்டெர்லைட்ல நான் டிவியில பார்த்தா தெரிஞ்சுக்கிறேன். அந்த மாதிரி முதலமைச்சர் வந்து இந்த முதலமைச்சரை குறை சொல்றத வந்து நகைப்புக்குரியதா இருக்குது. அதுவும் ஆர் எஸ் எஸ் பாஜக சொல்றீங்க, பாஜக ஆள்ற மாநிலங்கள்ல சிறு சிறு குழந்தைகள்லாம் வந்து பாலியல் சீண்டலுக்கு கற்பழிப்புக்கு ஆளாகிறாங்க. தலித்துகளை வந்து அவ்வளவு வன்கொடுமை பண்றாங்க. அதனால ஆர் எஸ் எஸ் பாஜக போன்ற அமைப்புகளோ இல்ல வந்து அதிமுகவுக்கோ இந்த அரசை குற்றம் சொல்றதுக்கு தகுதியே இல்லைன்றதுதான் என்னோட கருத்து.
இப்போ வந்து நீங்க பேப்பர் பார்த்துருப்பீங்க, ஒரு கருத்து கணிப்புல அதிமுக பாஜக நூத்தி எண்பது சீட்டுக்கு மேல பிடிக்கும்னு சொல்றாங்க. நீங்க உங்க கூட்டணி கருத்து என்ன?
சார், அதாவது இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கொள்கை சார்ந்த கூட்டணி. அதாவது திமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் எல்லாமே வந்து ஒரு கொள்கை சார்ந்த கூட்டணி, இந்த மக்களுக்காக நலன் செய்த கூட்டணி. அதாவது அம்மையார் ஜெயலலிதா வந்து இருந்தபோது ஒரு அருமையான அதிமுக அரசு இருந்தது, அதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனா அம்மையார் ஜெயலலிதாக்கு அப்புறமா வந்து வந்த எடப்பாடி தவறி வந்து தவழ்ந்து வந்த எடப்பாடி பழனிசாமி பத்தாண்டுகளாக பொம்மை ஆட்சி தான் நடத்தினார். அந்த ஆட்சியை தக்க வச்சுன்னு போறதுக்கு எப்படியோ தான் நடத்தினாரு. சோ அதாவது ஆர் எஸ் எஸ் உடைய பாஜகவுடைய ஆதரவு நடத்தினாரு. அதனால அவங்க வந்து கூறு அவங்க அந்த இந்த நூத்தி எண்பது இடங்கள் என்று சொல்வது ஒரு வடிவேலு காமெடி, ஒரு நகைப்புக்குரியதா எடுத்துக்கலாமே தவிர ஆட்சியை மீண்டும் திமுக தலைமையிலான ஆட்சி தான் அமைக்கும், அதுல காங்கிரஸ் கூட்டணியில இருக்கிற ஆட்சி ஆட்சி தான் அமைக்கும் என்றது தெளிவான மக்கள் கருத்தா தான் இருக்குது. நாங்க மக்களோட பழகுறதுனால இதை தெளிவா உங்களுக்கு சொல்றேன். இனி மகளிர்களுக்கு அந்த உதவித்தொகை இருக்குது, பேருந்து பயணம் இருக்குது, இந்த மாதிரி பல திட்டங்களை வந்து திமுக அரசு சிறப்பான முறையில செஞ்சுட்டு இருக்கு. இந்த ஒரு கோடி மக்கள் ஓட்டு போட்டாலும் திரும்பி ஆட்சி தான். எவ்வளவு நலத்திட்டங்கள் இருக்கு, வரிசையை அடுக்கி சொல்ற அளவுக்கு இருக்கு. அதிமுக அரசுல என்ன திட்டங்கள் செஞ்சாரு எடப்பாடி அவர்கள்? இந்த மாதிரி விவாதங்கள் நடத்தினால அதிமுக அரசுக்கு சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. அதுக்கு முன்னாடி அம்மையார் அரசுல வேற. சோ அதனால வந்து அவங்க சொல்றது வந்து நகைப்புக்குரியதான் எடுத்துக்கணும்.
ஆனா அதிமுக திமுகவோட அமைச்சர்கள் பேச்சு பெரும் சர்ச்சையாக.
இல்ல, அது வந்து ஒரு சிலர்கள் இந்த மாதிரி பேசுனது உடனே அதை முதல்வரே வந்து அதை கண்டிச்சிருக்காரு, அவரை பதவியில இருந்து எடுத்திருக்காங்க. மேலும் இன்னைக்கு கூட இப்ப நேத்து கூட பாத்தீங்கன்னா அமைச்சர்கள் வந்து கவனமாக பேச வேண்டும் என்ற அறிவுறுத்தலும் முதலமைச்சர் கூறியிருக்காரு. அதை வந்து அவங்க உட்கட்சியில அதை வந்து அவங்க அதை ரொம்ப கண்டிப்பா முதலமைச்சர் வந்து அதை கவனமா எடுத்துட்டு போறதுக்கு சொல்லி அறிவுறுத்தி இருக்காரு.
காங்கிரஸ் கட்சி இந்த தேர்தலுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு தயாராகிட்டு இருக்கீங்களா? என்ன மாதிரியான செயல் வடிவம் கொடுக்க போறீங்க?
இல்ல, அது வந்து எங்க தலைமை, எங்க தலைவர், எங்க தலைமை வந்து கொள்கை ரீதியான முடிவு எடுப்பாங்க. நாங்கெல்லாம் வந்து அவங்க கொடுக்குற ஆக்ஷன் பிளானை செயல்படுறவங்க. நாங்கெல்லாம் களத்துல இருந்து அவங்க என்ன எங்களுக்கு வேலை கொடுக்குறாங்களோ அதை செய்யறதுக்கு தயாரா இருப்போம். இந்த மாதிரி மக்கள், அதாவது நீங்க பார்த்துருப்பீங்க, காங்கிரஸ் கட்சியில இது வந்து ஒரு புது ஒரு பாதிக்கப்படுறோம் ஒரு மாணவன் ஒரு ஒரு சமூக ரீதியான உடனே வந்து நேர்ல பாக்குறது இதெல்லாம் தான் முதல் முறை. இந்த மூன்று ஆண்டுகளா எஸ்சி துறை சார் இந்த மாதிரி நிறைய காங்கிரஸ் கட்சி மா மாறி மக்களை நோக்கி சென்றுட்டு இருக்கோம். மக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அதை நேரடியா வந்து களத்துல சந்திக்கிற அளவுக்கு காங்கிரஸ் இருக்கு இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அதனால காங்கிரஸ் உடைய வளர்ச்சி நல்லா இருக்குது. அது திமுகவுடைய கூட்டணியோட காங்கிரஸ் வந்து திமுக வந்து கண்டிப்பா ஆட்சி அமைக்கும், அதுல மாற்று கருத்தே இல்லை.
அந்த எஸ்சி எஸ்சி ஆக்ட் அதை தூக்கணும், அது அதனாலே நிறைய பிரச்சனைகள் வருது, மாற்று சமூகத்துக்கு சில உரிமைகள் கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு தாக்கம் ஒண்ணு இருக்குது. அது அது குறித்து
எஸ்சி எஸ்டி ஆக்ட் இருக்கும் போது இப்பதான் நீங்க தான் சொன்னீங்க இங்க நிறைய தாக்குதல்கள் நடக்குது, இங்க வன்முறை நடக்குது அப்படின்றீங்க. எஸ்சி எஸ்டி ஆக்ட் இருக்கும் போது அந்த பயம் இல்லாம இவ்வளவு தாக்குதல் நடக்குதுன்னா அதை இன்னும் எடுத்துட்டா யா அப்புறம் யாருமே எஸ்சி எஸ்டி மக்களே வாழ முடியாது. அது பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களால் காங்கிரஸ் அரசால இயற்றப்பட்டு அதுக்கு வந்து மறுவடிவம் கொடுத்து இங்க தமிழ்நாட்டுல வந்து சமூக நீதி ரீதியா வந்து கலைஞர், அண்ணா, கருணாநிதி போன்றவர்களாம் அதுக்கு பெரியார் போன்றவர்களாம் போராடி வந்து ஆஹ் திட்டங்கள். அது வந்து வெறும் நீங்க தலித் மக்களா மட்டும் பார்க்காதீங்க. அதாவது அது வந்து அப்ரஸ் டிப்ரஸ் கம்பெனி, அதாவது பட்டியலின மக்கள் மட்டும் இல்லாம வந்து ஒரு ஒரு சமூகத்துல பின்தங்கிய மக்களுக்கான ஒரு பாதுகாப்பான சட்டமா தான் அது இருக்கு. அது கண்டிப்பா வந்து தேவையான சட்டம் அது.
இந்த இந்த தாக்குதல்லாம் இந்த ஆட்சியில் அதிகமா இருக்கு, வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்களோட பதிலடி வரும் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்சி எஸ்டி இந்த மக்கள்ல உள்ள சில தலைவர்கள் இப்பவுமே சில இடங்கள்ல பேட்டியா கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதை நீங்க எப்படி பாருங்க?
அதாவது சார் நான் என்ன சொல்றேன்னா, இப்போ நேத்து நடந்த சம்பவம் பாத்தீங்கன்னா, இப்போ சின்னதுரைக்கு நடந்த சம்பவம் ஜாதி ரீதியான தாக்குதலே இல்லை, எங்கேயோ உட்கார்ந்துன்னு அதை பத்தி பேசுறாங்க. சுய விளம்பரத்துக்காக பேசுறது அது, புரியுதுங்களா? சுய விளம்பரத்துக்காக பேசுறது மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. இன்னைக்கு நான் வந்து நேரடியா சந்திச்சு அந்த மாணவனுக்கு தேவையான உதவிகளை செஞ்சுட்டு நான் இன்னைக்கு உங்களை சந்திச்சுட்டு இருக்கேன். இன்னைக்கு அந்த மாதிரி பேசுறவங்க அந்த மாணவனை சந்திச்சாங்களா, அந்த மாணவன் எங்க இருக்கிறான், அவனோட நம்பர் என்ன, என்ன பிரச்சனைன்னு தெரியாம ஏதோ ஒரு செய்தி அதன் மூலியமா தன் விள தன்னை விளம்பரப்படுத்திக்கிறதுக்காக கொடுக்குற செய்தி. ரெண்டாவது சில ஆர்எஸ்எஸ், பாஜக, அதிமுகவுடைய அதிமுகல ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் சில அமைப்புகள் வந்து காசுக்காக சில யூடியூப் சேனல் சில இதெல்லாம் செஞ்சு அமைப்புகள் மாதிரி நடத்திட்டு இருக்காங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா தலித்துகளுக்கு எதிரான அரசா இந்த அரசை காமிக்கிறதுக்காக ஒரு நெரட்டிவ் செட் பண்றாங்க. அது முற்றிலுமாக தகர்த்து நொறுக்கப்படும். என் போன்றவர்கள் வந்து அந்த மாதிரி நெரட்டிவ் செட் பண்ண விட மாட்டோம். ஏன்னா உண்மையாவே வந்து பட்டியலின மக்களுக்கு, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு அரணா இந்த அரசு செயல்படுது. திமுக அரசு, தலைவர் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான அரசு. அதனால வந்து இந்த அரசை வந்து குறை கூறுபவர்கள் பார்வையற்றவர்களாக இல்ல செவித்திறனற்றவர்களாக தான் இருப்பார்கள். அது வந்து ஏன்னா அவங்க அவங்க மனசுல குறை இருக்குது, அதனாலதான் அவங்க அந்த குறையா சொல்றாங்கன்றதை நான் சொல்ல வரேன்.
நீங்க அப்படி பாத்தீங்கன்னா இந்த வேங்கை வயல் பிரச்சனையில கூட்டணி கட்சி.
மாற்றி விடுறாங்க அப்படின்னா இந்த அரசு மேல ஒரு
யார் சொல்றது அந்த மாதிரி? யாரும் சொல்லீங்க இல்ல அந்த மாதிரி யாரும் அந்த மாதிரி தகவலே நான் இது வரைக்கும் நான் எல்லா செய்தியும் பாக்குறேன், எல்லா பேப்பரும் பாக்குறேன்.
சொல்றாங்க. சரி, எங்களை வந்து பழி வாங்குறாங்க
இல்ல அந்த மாதிரி செய்தியே இல்லைங்களே, நீங்க சொல்ற மாதிரி செய்தியே இல்ல.
எங்க எங்க சைடுல சொல்றாங்க.
இல்ல நாங்க நாங்க டெய்லி தினந்தோறும் செய்தி பாக்குறோம், பத்து எல்லா பத்திரிகையும் பாக்குறோம், இல்ல எந்த சேனல்லையுமே இல்ல. யார் கொடுத்தான்னு சொல்லுங்க, அந்த மாதிரி ஒரு செய்தியே இல்ல.
அப்ப அப்ப உங்க கூட்டணியில எந்த விதமான
இது வந்து உங்களுடைய எண்ணத்தை நீங்க பிரதிபலிக்கிறீங்க.
உங்க கூட்டணியில எந்த பிரச்சனையும் இல்லை.
எந்த பிரச்சனையுமே இல்லை. கூட்டணி நல்லா, அதாவது அண்ணன் திருமாவளவனா இருக்கட்டும், எங்கள் தலைவர் அண்ணன் செல்வ பெருந்தகையா இருக்கட்டும், எல்லாருமே வந்து வந்து இந்த சீட்டுக்கு சீட்டுக்காக நாங்க இந்த கூட்டணி இல்ல, கொள்கைக்காக இந்த கூட்டணியில் இருக்கிறோன்றதை தெளிவா ஒவ்வொரு கூட்டத்திலையும் ரொம்ப ஸ்ட்ராங்கா வலியுறுத்தி சொல்றாங்களே.
சரி, தமிழகம் முழுவதும் இந்த மாதிரி சட்ட ஒழுங்குகள் அங்கங்க நடந்துட்டு இருக்கு. இதுக்கு இந்த அரசு என்ன செய்யணும்?
இல்ல, சட்ட ஒழுங்கு வந்து சீர்படுத்த வேண்டியது அரசுடைய கடமை தான்.
மக்கள்
ஆனா இந்த ஆட்சியில மட்டும்தான் நடக்குதுன்னு சொல்றதுல வந்து ஏற்க முடியாது. அங்கொன்றுமாக இங்கொன்றுமாக நடந்து கொண்டிருக்கிறது, அதையும் சரி செய்து கொண்டிருக்கிறது இந்த அரசு கவனத்தை செலுத்தி ரொம்ப தெளிவா செஞ்சு சிறப்பா செஞ்சிட்டு இருக்காங்கன்றதான் மக்களே பார்க்க பாக்குறாங்கல்ல. சில விஷயங்கள் அங்கொன்று இங்கொன்று நடக்குது, அது எல்லா காலத்திலயும் எல்லா ஆட்சியிலுமே நடக்கும். பட் நீங்க வந்து கம்பேர் பண்ணி பார்க்கணும், யூபியில எப்படி நடக்குது, குஜராத்ல எப்படி நடக்குது, இப்போ வந்து மணிப்பூர்ல பாத்தீங்கன்னா அவ்வளவு கலவரம் நடக்குது. இது வரைக்கும் அவ்வளவு பேசுற மோடி அமித்ஷாவை நேர்ல கூட போய் பார்க்கல. அவங்களுக்கு குறை சொல்றதுக்கு என்ன இருக்குது? இந்த மாதிரி நீங்க இன்னைக்கு முதல்வர்னா உடனே மழை வெள்ளமா உடனே வந்து களத்துல நிக்கிறாங்க. எந்த அதிமுக ஆட்சியில அந்த மாதிரி மக்கள் பிரச்சனை யாராவது வந்திருக்காங்களா? அது மாதிரி கம்பேர் பண்ணும்போது தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் வந்து இந்த அரசு வந்து சிறப்பான முறையில எல்லாத்துலயும் கவனத்தை செலுத்தி இருக்கு. ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் எப்பவுமே இப்ப நம்ம கூட பர்சனல் வாழ்க்கையில எல்லாத்துலயுமே பிளஸ்ஸா இருக்க முடியாது. ஒண்ணு ரெண்டு வாரம் சரி பண்ணிக்குவோம்.
பாஜக மாநில தலைவர் மாற்றம், தமிழகத்துக்கு மாற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவார்.
ம் இல்ல அவருக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்றோம். அவர் இப்பதான் வந்து பதவி ஏற்றிருக்காரு. அவர் பதவி ஏற்றுல ஒரு ஒரு ரெண்டு நாள் ஆகுது. அவரை நான் வந்து விமர்சிக்க விரும்பல. நாங்க அண்ணா திரு அண்ணாமலை அவர்கள்லாம் கடுமையா விமர்ச விமர்சனம் செஞ்சாலாம் அவர் களத்துக்கு வரட்டும், இப்பதானே பதவி ஏற்றிருக்காரு, அவருக்கு வாழ்த்துக்களை சொல்றேன். அவர் அண்ணாமலை போன்று இல்லாம R S S R S S இயக்கத்தோட இல்லாம ஒரு நடுநிலையா ஒரு நல்ல ஒரு எதிர்கட்சியா செயல்படுறதுக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
நாளே முதல்வர்னு வற்புறுத்தம் ஒட்ட ஆரம்பிச்சு
வால் போஸ்டர் யார் வேணா ஒட்டலாம் சார், காசு கொடுத்தா நாளைக்கு என்ன கூட நாளைக்கு முதல்வர்னு சொல்லிட்டு ஒட்டிக்கலாம். அது வந்து நீங்க உங்களுக்கு தெரியாத ஒண்ணும் இல்லை. இப்போ ஒரு வா ஒரு வால் போஸ்டர் அடிக்க ஒரு பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ணி ஒட்டினா நாளைக்கு நானும் நாளைக்கு முதல்வர் அடிச்சுக்கலாம், இவரை அடிச்சுக்கலாம், உங்களை கூட அடிச்சுக்கலாம். அந்த போஸ்டர் அடிக்கிறதுனால வந்து யாரும் முதல்வர் ஆயிட முடியாது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நடிகர் விஜய் இருக்காரு, அவர் அரசியலுக்கு வந்திருக்காரு. அவர் என்ன சொல்றாங்க, இன்னைக்கு நாளைய முதல்வர் நேரா ஆட்சி, நேரா அந்த ஒரு படத்தை பாத்தீங்கன்னா நேரா ஹீரோ நேரா சிஎம் தான், அந்த மாதிரி நேரா ஹீரோ நேரா சிஎம்ன்றாரு. என்னுடைய கருத்து அதுல வந்து பாத்தீங்கன்னா இருபத்தைந்து ஆண்டுகளா மக்களை மகிழ்வித்து நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட் பண்ணாரு சினிமால. மீண்டும் அரசியல்ல அந்த மாதிரி ஒரு என்டர்டைன்மெண்ட் பண்றதுக்காக விஜய் வந்திருக்காருன்றதான் தமிழ்நாடு காங்கிரஸ் எஸ்சி துறையின் ரஞ்சன் குமார் கருத்து.
ரெண்டாயிரத்தி இருபதாயிரம் தமிழ்நாடு எப்படி இருக்கு?
தமிழ்நாடு தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில காங்கிரஸ், திமுக, விடுதலை சிறுத்தைகள் மற்ற கட்சிகளோட கூட்டணியில ஆட்சி மீண்டும் ஆட்சிக்கு வந்து மக்களை வந்து நல்லா செழிப்பா சிறப்பா வச்சுக்குவாங்க, சமூக நீதியின் சமூக நீதியை நிலைநாட்டுவாங்கன்றது நான் இந்த நேரத்துல கூறிக்கொள்ள விரும்புறேன்.
சரி.